நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
அண்ணே, நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அத தினம் அணிந்தால் தினம் அணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
அண்ணே நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, அது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து.
நாடு தமிழ் நாடு தமிழ்நாட்டு மருந்து, நல்லோர்கள் இதயம் அது வந்த மருந்து.
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, அது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து. ஏடு கண்டால் கண்டவடை ஆடும் மருந்து, நமக்கு எதிர்காலம் புகழுகின்ற தழும் மருந்து.
அண்ணே நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அதை தினமணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
முக்குளத்து மூலிகையாய் வந்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து.
முக்குளத்து மூலிகையால் வந்த மருந்து, வாதையற்ற சாதி மருந்து.
முக்குளத்து மூலிகையாய் வந்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. முருகன் அருள் போற்றுகின்ற முத்து மருந்து, எங்கள் பாருமுத்துராமலிங்க தேவர் மருந்து.
நமக்கு நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? தினமணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் நாட்டு மருந்து இருக்குது
இருக்குது தெரியுமா? அதை தினம் அணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? சித்து விளையாடல் செய்யும் நாட்டில் சித்து விளையாடல் செய்யும் சுத்த மருந்து, எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து?
சித்து விளையாடத்தையும் சுத்த மருந்து எங்கள் நாடு சொல்லி வைத்த தங்க மருந்து
சித்தி விளையாடல் செய்யும் சுத்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து. பார்வுகளும் பசும் பொன்னில படரும் மருந்து, பார்வுகளும் பசும் பொன்னில படரும் மருந்து எங்கள் பாருமுத்து ராமலிங்க தேவர் மருந்து.
அண்ணே நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அதை தினமணிந்தால் பிணியகலும் புரியுமா தலைவர்? நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
ஐயா எனது பெரியவரே, அல்போடு பல்பு ஆட்டல் மிகுந்தவரே, அடியனான் எனது சொல்லுக்கு அவமதிதர் எனது தாய்மாரே.
ஆ
அவமதிதர எனது தாய்மாரே, அன்போடு பல்பு ஆட்டல் மிகுந்தவரே, அடியனான் எனது சொல்லுக்கு அவமதிதர் எனது தாய்மாரே, சகோதர் சகோதரர சகல கலை உணர்ந்தவரே, நான் சாற்றும் கவிதனில் சற்றொன்று கேட்பீரே. சச்சைக்கும் சிவனுக்கும் புத்திரனாய் உதித்திட்ட
ஆலாம் ஆம்
புத்திரனாய் உதித்திட்ட அத்திமுகன் தம்பி ஆறுமுக வேலவனே, அப்பனுக்கு உபதேசம் செப்பிய வித்தகனே, சேவல் கொடியோனே, செந்திருமால் மருகோனே, முருகன் உருவாகி நமது முக்குளம் கருவாகி மூலமுத பொருளாகி முன்னிற்ற தலைவரான் தென்னாட்டு திலகமா தேவர் சிரண முதல்வரண வரசிகம் புகழ் எப்பெருமாள் சிடனான் சுப்பிரமணியன்.
ஆலாம்
செப்பிடும் கவித நிலையப்பிலை இருந்தாலும் அப்பிலை மன்னித்து அடிபணிந்து கரங்குமித்தேன் ஐயா எனது ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு திலகர திடலிலே பப்பளிக்கு மட்டுங்களை தலைவர் முத்துராமலிங்க தலைவர் சொல்லியிருந்தார். அன்று சொன்ன வார்த்தை என்று சொல்லுகிறேன்.
தென்னாட்டிலே வெறும் சிங்கம் என்ற தேவர் யாருங்களே மாமா. நம்ம தென்னாட்டிலே பெரும் சிங்கம் என்ற தேவர் யாருங்களே மாமா. அவருடைய பேரை சொல்லும் பூமா என்ன மனம் சொல்ல தில்லாகுமா. அந்த கோரிய மைதானம் சாரி வரும் போது நேரிலே காணலாமா, நம்ம போய் நேரிலே காணலாமா.
வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போகலாமா அம்மா, இந்த வேலைக்கு போகலாமா?
தல்லகுளமா தல்லகுளம் அந்த முக்க மைதானம் சங்கம் பெரும் கூட்டம். அண்ணன் தல்லகுளம் அந்த முக்க மைதானமா சங்கம் பெருங்கூட்டம். சிங்கக்கொடி வங்காள திட்ட வட்டம் சாது மகன் சத்திய போராட்டம். எதிர்த்தானே வெளி வரும் போதில் அரசாங்க சதிகார மோத திட்டம். சாது மகன் சதிகார மோத திட்டம்.
தல்லார தல்லார சரிகார மோசத்திட்டான் அம்மா, சரிகார மோசத்திட்டான்.
சாது மகாளி பயந்த ஒரு சிற தங்கினார் மன்னார் என்று. அதாவது விடக்கூடாது. ஆனால் எந்த சிறையில தங்கியிருந்தாரு? உங்க பாட்டுக்கு போய் இருக்க கூடாது.
கேட்கணும்
அது எந்த சிறை தங்கியிருந்தாரு தெரியுமா? நொண்டு நான் ஒரு சட்டம் உழைத்தது நூத்தி எண்பத்தி ஒண்ணு. அதாவது எத்தனாவது வருஷம்?
ஆஹா
ஆஹா, நொண்டி நூத்தி பாக்கலையா?
சுத்தி
நொண்டிய நான் ஒரு சட்டம் உழைத்தது நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. காட்டிய காரிளையத்து என்ன சென்னைக்கு நான் கண்டு சம்போக நின்னு அந்த கட்டப்பமான காட்டி தந்த தொண்டமாம்பூது கோட்டை கண்ணு. அந்த கட்டப்பமான காட்டி தந்த தொண்டமாம்பூது கோட்டை கண்ணு.
கட்டப்ப மாலையை கட்டி கொடுத்திட்ட மாமுனி ரெண்டு ஒண்ணு அம்மா மாமுனி ரெண்டு ஒண்ணு.
ரெண்டு நேரம் சொல்லு, ரெண்டு நேரம். எத்தனை பேர் கூடி என்னென்னமோ சொல்லி என்ன செய்ய போகிறாரு?
எத்தனை எவருக்கு என்ன வேலை என்னமோ செய்ய போறார்.
எத்தனை பேர் கூடி என்னென்னமோ சொல்லி என்ன செய்ய போகிறாரு? எவர் எதுக்கு மீறல மாட்டாரு. ஆனால் எத்திசையின் நல்ல பேரு அந்த இரணியனை கொல்ல நரசிம்மாவதாரம் எடுத்த காலம் வரும் பாரு. நீங்க எடுத்த காலம் வரும் பாரு.
அங்க எதற்காக பாரு, அங்க எதற்காக மாறும் பாரு, அங்க எதற்காக மாறும் பாரு.
கால நேரம் கால நேரம் காலம் பற்றி இப்ப கண்ட நெடி மைதானம் சவணம் காற்றுதை நன்றாய் ஒரு வாரம். இனி காலனியமான் தூதன் கண்டவர் வந்தால் வென்றிடுது அனுகூலம், என்ன வென்றிடுது அனுகூலம்.
கண்ணி அழிக்காத கூட, கண்ணி அழிக்காத கூட, அம்மா கண்ணி அழிக்காத கூட.
பத்தினி மாறே இத்தினமே சென்று பார்க்க பயணம் என்னாடி. ஆஹா அடி பத்தினி மாறே இத்தினமே சென்று பார்க்க பயணம் என்னாடி. பசும் பொன்னகர் சிங்கத்தை தேடி மனம் பார்க்க ஒற்றுமையா கூடி நம்ம பதட்டம் இல்லாமலத்தை விட்ட வழி கூடி புதுக்கோட்டை போகலாம் வாடி, நம்ம புதுக்கோட்டை போகலாம் வாடி.
புதுக்கோட்டை போகலாம் மாடி. ஆ அம்மா புதுக்கோட்டை போகலாம் மாடி, அம்மா புதுக்கோட்டை போகலாம் மாடி.
ஆமா, புதுக்கோட்டைக்கு எதுக்கு போறோம்?
எதுக்கு எதுக்கு
எதுக்கு? அப்ப புதுக்கோட்டை வாயில கண்டு திரும்பணும் புறப்பட்டு வாங்க மாமா. கட்டு கட்டுன்னு முடிக்கணுங்க. அங்க புதுக்கோட்டை வாயில கண்டு திரும்பணும் புறப்பட்டு வாங்க மாமா. கரு புறப்படுது நல்ல நேரமா, நம்ம போய் திரும்பணும் வேகமா. அந்த புண்ணிகர நேரில் கண்டு தெரிவிக்க போகாமல் இருக்கலாமா, நீங்க போகாமல் இருக்கலாமா.
அம்மா போகாம இருந்துக்க மாமா, அம்மா போகாம இருந்துக்க மாமா.
கண்டது சொப்பன என்று பலித்தாலும் கண்ட சாமிக்கலாம் தேங்கா.
கந்தசாமி கல்லாத்தே எதுக்கு?
சவணத்தை கண்ட உடனே நேரடியா போய் பார்த்து வந்தா சும்மாவே வர்றீங்களா? எங்க இருக்காரு?
சூடா சாம்பார் வாங்கிடுவோம்.
அதெல்லாம் பார்த்துட்டே வரணும். அப்படி கண்டது சொப்பன என்று பலித்தாலும் கண்ட சாமிக்கலாம் தேங்கா. அங்கே கட்டாயன் உடைப்பெண் பூங்கா, மாலை கட்டிய போடுவே ஸ்டாங்கா. அந்த கண்டோர் மகிழ்ந்திட வென்றால் தேவருக்கு கட்டி வைப்பேன் ஒரு பூங்கா, நானு கட்டி வைப்பேன் ஒரு பூங்கா.
அங்க கட்டி வைப்பானே ஓ பூமா, அவ கட்டி வைப்பானே ஓ பூமா.
பாடையடிந்து வழியில் விழுந்தாலும் வருங்காலம் தானே தப்பாது, தேவர் வம்பை எதுவும் மீறாது. ஆட்சி வாங்கணும் சிங்கம் தந்தோது எங்க வம்பதான் சின்னாண்டி கம்பன் சொன்ன சொல்லு வாக்கு அறம் பலிக்கு சத்தியம்மா வாக்கு அறம் பலிக்கும். கால வருதிடா தம்பி, கைய காட்டாம விலகிடாம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒழுஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகி. ஏ கால வருதுடா தம்பி, கைய காட்டாம விலகிடாம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒழுஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகு.
காலம் வருதுடா தம்பி, பைசா தம்பி கட்டான கலையில் முட்டாக வரும் கலவருதடா தம்பி, கொஞ்சம் சைசா ஒதுங்கடா தம்பி.
எங்க தேவர் வளர்த்த கால தம்பி, எங்க தேவர் வளர்த்த கால தம்பி தென்னாட்டு மாளுக்கால, தேவர் வளர்த்த கால தம்பி தென்னாட்டு மாளுக்கால. இது தனி நிகர்லாம வருது கிறுக்கா குடலந்து போகு விலகு. இது தனி நிகர்லாம வருது கிறுக்கா குடலந்து போகு விலகு. டேய் கால வருதுடா தம்பி, கைய காட்டாம விலகிடா அம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒளிஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகு.
கலவருதடா தம்பி, கொஞ்சம் சைசா ஒதுங்கடா தம்பி. கட்டான கலையில் முட்டாக வருமா கழுத்து கட்டு போகுமடா தம்பி, நீ கழுத்து போகுமடா.
தம்பி இது கால கருச கால தம்பி கண்ணாடி மாளு கால. இது கால கருச கால தம்பி கண்ணாடி மாளு கால. இது கிட்டையில குத்தி வருது கிறுக்கா குடலந்து போகு விலகு. இது கிட்டையில குத்தி வருது தம்பி குடலந்து போகு விலகு.
கால கால தம்பி கால இது கழுத்து கட்டு போகுமடா தம்பி, நீ சைசாக ஒதுங்கிக்கடா.
ஆமா ஆமா ஆ தேவர் வளர்த்த கால இது தென்னாட்டு மாளுக்கால. எங்க தேவர் வளர்த்த கால தம்பி தென்னாட்டு மாளுக்கால. இது தனி நிகர்லாம வருது தம்பி தலையந்து போகு விலகு. ஏ கால வருதுடா தம்பி, கைய கட்டாம விலகிடா அம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒளிஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகு.
தலை வருகிறதா தம்பி, கொஞ்சம் சைசா ஒதுங்கிடா தம்பி. கட்டான கலை இது முத்தாக நில்லுமா சைசா ஒதுங்கி நில்லடா தம்பி, நீ சைசாக ஒதுங்கி நில்லடா.
வேட்டி வரிந்து கட்டடா தம்பி வெளியேறி வந்து நில்லடா.
வேட்டிய வருகிறதா தம்பி, நீ சைசாக ஒதுங்கி நில்லடா.
தம்பி வேட்டி வரிந்து கட்டடா தம்பி வெளியேறி வந்து நில்லடா. ஆ வேட்டி வரிந்து கட்டடா தம்பி வெளியேறி வந்து நில்லடா. நீ சரியான ஆளா இருந்தா தம்பி கன்னி வாழ தொட்டு பாரடா. ஆஹா தேவர் வளர்த்த கால தம்பி தென்னாட்டு மழுக்கால. இது தனி நிகர்லாம வருது தம்பி தலையந்து போகு விலகு.
தன்னாட்டு மயில கால அடக்கால வருதடா தம்பி, கொஞ்சம் சைசா ஒதுங்கி நில்லடா.
கால வருதுடா தம்பி, கைய காட்டாம விலகிடா அம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒளிஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகி. நீ கட்டையில ஒட்டி ஒளிஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகு.
கண்ணே வெள்ளையம்மா.
கமுதியில் ஓர் இன்னிசை மலை. Ramnath re recording centre, Nadar Bazaar, Kamuthi. பழைய பாடலுடன் மற்றும் பக்தி பாடல்களையும் சிறந்த முறையில் பதியவும் Ramnath recording centre, Nadar Bazaar, Kamuthi.
Ramalinga தங்கம் மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு மனம் கலங்கிடலானோ அந்த மறைந்த முகத்தை காணோ ஐயா மனம் கலங்கிடலானோ அந்த மறைந்த முகத்தை காணோ.
ஆஹா, நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகிதரா அஞ்சாத வீர சிங்கம் ஐம்பத்தாறு வயதுக்குள்ளே அவனி வாழ்வை மறந்தார். நல்ல அமரராக மடிந்தார். நல்ல அவனி வாழ்வை மறந்தார்.
அவர் அவனி வாழ்வை மறந்தார் அந்த அமரராய்.
நல்ல அமரராக மடிந்தார். திறமையில உக்கிரபாண்டி தேவர் பெற்ற தங்கமையா,
திறமையுள்ள உற்ற வாண்டி தேவர் வெற்ற முத்து ராமலிங்கம்.
திறமையில உக்கிரபாண்டி தேவர் பெற்ற தங்கமையா இறந்திட்ட செதி கட்டி இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் இதயங்காலங்கள் ஆச்சு, நாடு இருளடைந்துமே போச்சு. ஐயா இதயங்காலங்கள் ஆச்சு, நாடு இருளடைந்துமே போச்சு.
ஐயா இதயம் கலங்கிடாச்சு அந்த இதயம் மரத்தை காணோ தேவா.
ஒன்று பற்று வெள்ளையனே ஒளித்திடவே வேணும் என்று, வெள்ளையனே ஒளித்திடவே வேணும் என்று அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்டத்திலே
ஒன்று வட்டு வெள்ளையரே ஒழிக்கிடவே வேண்டும் என்று அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்டத்திலே
ஆர்வத்தோடு குதித்தார். அந்த ஆங்கிலேயனை எதிர்த்தார்.
ஆர்வத்தோடு துதித்தார் அந்த ஆங்கிலேயன வதித்தார்.
அங்கே ஆர்வத்தோடு குதித்தார்.
அனத்தோடு உதித்தார் அவர் ஆங்கிலேயனை வதித்தார்.
அந்த ஆங்கிலேயனை எதிர்த்தார்.
தேவா
திறமையில்ல உக்கிரபாண்டி, திறமையில்ல உக்கிரபாண்டி இழந்திட்ட செய்தி கட்டி இந்தியாவில் உள்ள மக்கள் எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம்.
வெட்டப்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளு விவரம்.
எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம்.
கொஞ்சம் இருந்து கேளு ஏ எப்பேற்பட்ட விவரம் கொஞ்சம் இருந்து கேளு வரணும்.
நடமாட முடியாமல நாளைக்கு நாள் மெலிந்து விட்டார்.
நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து விட்டார்.
நடமாட முடியாமல நாளுக்கு நாள் மெலிந்து விட்டார். உடல் நல மிகவும் கட்டி உள்ளத்திலே கவலைப்பட்டு உருவம் குறைஞ்சு இருக்க, உருவம் குறைஞ்சு இருக்க அதை உணர்ந்த மக்கள் துடிக்க.
உடங்கலந்து இருக்க அந்த உணர்ந்த மக்கள் கலங்க.
அஞ்சு மாத மதுரையில, அதற்கடுத்து வேலூரில,
அந்த ஒரு காலத்திலே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி
ஆமா அஞ்சு மாத மதுரையில, அதற்கடுத்து வேலூரில செஞ்சு வந்த சிகிச்சையில சிறிதளவு குணமடைந்து தெளிவு வெற்றுமே நடந்தார். மதுரை திருநகரில இருந்தார்.
அவர் தெளிவு வெற்றுமே நடந்தார். அந்த திருநகரிலே இருந்தார்.
தெளிவு வெற்றுமே நடந்தார். மதுரை திருநகரில இருந்தார்.
அந்த திருநகரிலே இருந்தார். ஓ ஓ
திருநகர் பங்காளாவில் தேவர் மகன் இருக்கையில, திருநகர் பங்காளாவில் தேவர் மகன் இருக்கையில மறுபடி சுகம் இல்லாம மங்கியத மேனி எல்லாம் மக்கள் மனசு கலங்க தேவர் மால் முருகன வணங்க.
தேர்வான மகன் இருக்கையிலே அவர் மக்கள் மனம் கலங்க தேவர்மான் மருகனை வணங்க. மக்கள் மனம் கலங்க தேவர்மான் மருகனை வணங்க.
மக்கள் மனது கலங்க தேவர் மால் முருகன வணங்க. இவ்வாறு இருக்கிறது இருபத்தி ஒன்பதில,
என்று இருபத்தி ஒன்பதிலே
இவ்வாறு இருக்கிறது இருபத்தி ஒன்பதில செவ்வாய்க்கிழமையில சேவல் கூக அஞ்சு மணிக்கு தேவர் உயிர் ஓடுங்க நம்ம தேசமெல்லாம் கலங்க.
மாவீர் ஓடுங்க நம்ம தேசம் எல்லாம் கலங்க. தேவர் உயிர் ஓடுங்க நம்ம தேசம் எல்லாம் கலங்க. ஐயா தேவர் உயிர் ஓடுங்க நம்ம தேசம் எல்லாம் கலங்க.
சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததினால், சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்ததினால் அந்தப்படி பசும் பொண்ணுக்கு அரிச்சண்டாக கொன்று சென்றார்.
சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்தடியார்.
அறிந்த மக்கள் அழுக கீழே அலறி அடிச்சு விழுக.
அறிந்த மக்களும் அழுக தேவனாளரி அடிச்சு விழுக.
அங்கே அறிந்த மக்களும் அழுக கீழே அலறி அடிச்சு விழுக.
அறிந்த மக்களும் அழுக திரளாளி அடிச்சு விழுக. ஓ
லாரி வண்டி பிளசரியில ரயில்களில சைக்கிளில,
ராலி வண்டி பிளசரிலே ரைகரில சைக்கிளிலே,
லாரி வண்டி பிளசரியில ரயில்களில சைக்கிளில ஆர்வமுடன் தலைய மொட்டை அடித்து கொண்டு பசும் பொண்ணுக்கு ஆயிரக்கணக்காக மக்கள் அழுது கொண்டு போக,
ஆயிரக்கணக்காக எங்க கலந்து கொண்டு போக, ஆயிரக்கணக்காக மக்கள் அழுது கொண்டு
அங்கே ஆயிரக்கணக்காக மக்கள் அழுது கொண்டு போக. தன்னிலமில்லாதவரா சசுவர்ண தேவரவர், தன்னிலமில்லாதவரா சசுவர்ண தேவரவர், சின்ன கருப்பத்தேவர் சீமச்சாமி மாரிச்சாமி சிந்தேனந்து வாட மக்கள் திரண்டு வந்துமே கூட.
சாமி சிந்த நொந்து வாட தேவ திறந்து வந்து மே அழுக, சிந்த நொந்து மக்கள் திரண்டு வந்து மே அழுக.
அங்கே சிந்தேனந்து வாட மக்கள் திரண்டு வந்துமே கூட.
ஆ
இயேசுமுத்து முக்கேத்தவர் என்ன மாறு சுப்புராமல்,
எட்டு மொத்த முக்க தேவர் எல்லாம் என்று சுப்ப தேவர்.
அம்மா இயேசுமுத்து முக்கேத்தவர் என்ன மாறு சுப்புராமன், எசசாரன் பாலகன் எண்ணிடராசனுமே ஏற்கத்தோடு சென்றார். அங்க இறுதி வணக்கம் செய்தார்.
அவர் ஏற்றத்தோடு சென்றார், அவர் இறுதி வழக்கம் செய்தார்.
ஏற்கத்தோடு சென்றார், அங்க இறுதி வணக்கம் செய்தார்.
ஏற்றத்தோடு சென்றார், அவர் இறுதி வழக்கம் சென்றார்.
அங்க இறுதி வணக்கம் செய்தார்.
தென்னகத்து அறிஞர் அண்ணா திரைநடிகர் எம் ஜி ஆரும்,
தென்னகத்து அறிஞரண்ணா திரளி அறிந்தேனாரோ,
தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை நடிகர் எம் ஜி ஆரும், கண்ணசக்தி மோகன் அவர் காரைக்குடி கணேசனு கண்ணீரத்தான் வடிக்க சர்வ கட்சி கொடிகளை இறக்க,
அவர் கண்ணீரத்தான் வடிக்க தேவர் கட்சி குழைய எனக்கு ஐயா கண்ணீர் வடி அந்த கட்சி கொடிய ஓ ஓ தேவா.
அங்கே கண்ணீரத்தான் வடிக்க சர்வ கட்சி கொடிகளை இறக்க. ராமநாடு சிவசங்க ராஜாக்களும் வந்திருந்தார்.
ராமநாடு சிவசங்க ராஜாக்கள் வந்திருந்தார்.
ராமநாடு சிவசங்க ராஜாக்களும் வந்திருந்தார். காமராசர் அழுதாவ கருத்துடனே தந்தி அடித்தார். காக்கா குருவி கூட அன்று கண்கலங்கிய வாட.
ஏ காக்கா குருவி கூட அங்க கண் கலங்குமே வாட, ஐயா காக்கா குருவி கூட அங்க கண் கலங்குமே வாட.
மந்திரி மந்திரி ராமையாவும் மதுரத்தேக சகாயமும்,
மந்திரி ராமையாவும் மதிர சேக முக்கையாவும்,
மந்திரி ராமையாவும் மதுரத்தேக சகாயமும் சந்தன ராமமூர்த்தி தங்கமணி அங்கு வந்தார். சமுத்திரம் போல் ஜனங்கள் தேவர் சடலம் கண்டு வணங்க.
ஐயா சமுத்திரம் போல் சனங்கள் வந்து சடலம் கண்டு கலங்க. ஐயா சமுத்திரம் போல் சனங்கள் வந்து சடங்கள் வந்து அணிய.
அங்கே சமுத்திரம் போல் ஜனங்கள் தேவர் சடலம் கண்டு வணங்க. சமுத்திரம் போல் ஜனங்கள் தேவர் சடலம் கண்டு வணங்க. உம் பொழுது விடிந்ததையா புதன்கிழமை ஆனதையா,
பொழுது விடுந்ததையா புதன்கிழமையானதையா.
பொழுது விடிந்ததையா புதன்கிழமை ஆனதையா. அழுது புலம்பினார்கள் அஞ்சு லட்ச சனங்களுமே. அழகு சப்பரத்தேரு அங்க அலங்கரித்து விட்டாரு.
ஐயா அழகு சப்பர தேரு அங்க அலங்கரி தருவாரு. ஐயா அழகு சப்பர தேரு அங்கு அலங்கரி தருவாரு.
நல்ல வர நம்ம முத்து ராமலிங்க தேவருக்கு, நல்ல வர நம்ம முத்து,
நல்ல வர நம்ம முத்து ராமலிங்க தேவருக்கு.
நல்ல வர நம்ம முத்து ராமலிங்க தேவருக்கு. மல்லிகை முல்லா ரோஜா மலர்களால தேரு கட்டி மத்தியானமாக கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப.
தெய்வாலோக கிளம்ப சேம்பி கண்ணீர் வடிக்கா.
தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப.
தெய்வலோக கிழமை மக்க தேங்கி அழுது உளம்ப.
தேவர் முத்து ராமலிங்கம் சிங்கத்திற்கு தமிழ் எழுத்து, தேவர் முத்து ராமலிங்கம் சிங்கத்திற்கு தமிழ் எழுத்து. பாவலவர் பச்சையப்பன் பாடியவர் கவி தொடுத்தார். பசும்பொன் தந்த சோதி இங்க பார்முழு தங்கியாதி, அங்க பான்பம் தந்த சோதி எனக்கு பார்முழு தங்கியாதி.
பதம் தந்த எங்க பார்வோரும்
புயலோ புயலோ புயலோ. அகில உலகம் அதில் அனைவரும் கேட்டு அழுகாதவர் யாரடி, உலகத்தில தெரியாதவர் யாரடி. சிந்தை சிந்தை நொந்து உக்ர பாண்டியர் தேவர் பெற்ற தங்கம் நமது ஐயா தேவர் பெற்ற தங்கம். ஆமா சர்வ நேதாஜி மெச்சிடும் நேதாஜி சீடர் முத்து ராமலிங்கம் நமது ஐயா முத்து ராமலிங்கம்.
அஞ்ச நெஞ்சமா அரும்பெரும் தியாகி அல்லல் இறந்தாரையா, நமது ஐயா அல்லல் இறந்தாரையா. அகில உலகம் அதில் அனைவரும் கேட்ட அழுகாதவர் யாரையா, உலகத்தில தெரியாதவர் யாரையா. சிந்தை நொண்டி உக்ர பாண்டியர் தேவர் பெற்ற தங்கம், நமது ஐயா தேவர் பெற்ற தங்கம். சர்வ நேதாஜி வச்சு.